ரேடருக்கு பாஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம 24 ஹவர்ஸ் ஆர்மி எப்படி கண்ணில் விளக்கெண்ண விட்டுட்டு பார்த்துட்டு இருப்பாங்களோ, அதே மாதிரி இந்த சர்வைலன்சஸ் 24/7 வந்து ஏதாவது தாக்குதல் ஏதாவது மூலையிலிருந்து வருதா அப்படின்னு அதோட கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு வேவ் பார்த்துட்டு இருக்கோம். இதோட வேலை. இந்த ரேடரோட ஃபோர்ஸ் எவ்வளோ இருக்கும், விட்த் எவ்வளோ இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் வரைக்கும் இதோட டோட்டல் டார்கெட்டாக வேவ் பார்க்கும். இதோட கெப்பாசிட்டி ஒரே டைமில் கிட்டத்தட்ட 300 டார்கெட்ஸை வந்து இது வந்து டைரெக்டாக நம்மளுக்கு முன்கூட்டியாக இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணிடும். இந்த ரேடார் நீங்கள் பார்த்தீங்கன்னா fire control and target tracking radar அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட ரேஞ்ச் என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர்ஸ். ஸோ அந்த வேலையை ஆர்மி ஃபோர்ஸ்க்கு வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கக்கூடிய இந்த சிஸ்டம் தான் இந்த ஃபயர் கண்ட்ரோல் டார்கெட் சிஸ்டம். அதுக்கப்புறம் இந்த மூணாவது